Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? சிட்னி டெஸ்ட் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். One eighty five all out, Australia nine for one. Rohit Sharma அதை பற்றி தனி வீடியோ ஒன்று ரெடியாக இருக்குது, அதை பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. And one eighty five all out. நல்ல வேளை ரோஹித் சர்மா ப்ளே பண்ண முடியாது, அவரால் தான் தோத்தோன்னு. ரோஹித் சர்மா தான் ஃபஸ்ட் பேட்ஸ்மேனாக நான் ஃபெயிலியர் ஆகுது, மற்ற யாருமே ஃபெயிலியர் ஆகலையா? அவர் வேலை கில்ல கூட்டின்னு வந்தாங்க, என்ன பண்ணார்? அறுபத்தி நாலு பால் விளையாடி இருபது ரன்னு, ஒரு பால் இருக்குது லஞ்சுக்கு அவுட் அவர் அவுட் க்ரீஸ் விட்டு வெளில வந்து எல்லாத்துக்கும் முன்னே மேலே டாஸ் ஜெயிச்சு உங்களை யார் பேட்டிங் எடுக்க சொன்னா? பிச்சை சரியாக ரீட் பண்ணலன்னு அர்த்தம். அவ்வளோ கிராஸ் இருக்குது, நான் எங்கே சென்னையில் உட்காந்து பார்க்குறேன், அவ்வளோ கிராஸ் இருக்குது பிச்சில். கண்டிப்பாக பேஸ் பவுலிங் மூவ் ஆகும். அவங்க ஒன்லி லேதர் லைனை வச்சு விளாட்றாங்கன்னு தெரியுது. நீங்கள் நீங்கள் வந்து இப்போ டாஸ் ஜெயிச்சுட்டு அது ரொம்ப மோ பிச்சு ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணுச்சு. அஃப்கோர்ஸ் பவுலர் கரெக்டான லைனில் போகணும், அது வேறு விஷயம். Sydney traditionally known for spin. Spin ட்ராக்ல பாருங்கள், அந்த விக்கெட்டில் கும்ப்ளே ஆகட்டும், ஹர்பஜன் ஆகட்டும், ஷேன் வானு, முரளிதரன், சக்லைன் முஸ்தாக்கு, பெரிய பெரிய எந்தெந்த போலர் அங்கே போனாங்களோ ஸ்பின்னர் நிறைய விக்கெட் எடுத்துருக்காங்க. சிட்னினாலே ரேங்க் டர்னர் தான். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து இவ்வளோ மாய்ச்சர் இருக்க இது கீழே பிச்சு கீழே க்ரீன் கிராஸ் அவ்வளோ இருக்கும்போது யார் உங்களை பேட்டிங் எடுக்க சொன்னால்? அது ஆஸ்திரேலியா விளையாடிருந்தாலும் இரநூறு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பும்ரா ஃபார்மில் இருக்கார், அவர் ஃபர்ஸ்ட் போலிங் போட்டது என்ன இருக்கும்னு நினச்சி பாருங்க. மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ இல்லையோ, பும்ரா அவங்களே க்ளீனாக, அவங்களும் ஒன்றும் பெருசாக except Travis Head and Smith வேறு யாருமே பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியல. அவுட் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா அன்இவன் பவுன்ஸ், திடீர்னு ரைஸ் ஆகுது பால், திடீர்னு லோ ஆகுது. உஸ்மான் காஜா அவுட் ஆனது பாருங்க லாஸ்ட் பால்ல, அவ்வளோ லோ ஆகுது, அஞ்சாவது நாள் பிச்சு மாதிரி. அது எப்படி அது விளையாட முடியும் அவ்வளோ லோ ஆச்சுன்னா பாலை? ஸோ நீங்கள் அந்த இடத்துல பேட் டெசிஷன், எந்த ஜீனியஸோட முடிவுன்னு தெரியல. ஆ பேட்டிங் பண்ணலாம் வா அப்படின்னு. இதே மாதிரி தான் நியூசிலாண்டுக்கு எதிராக பேட்டிங் பண்ணலாம் வா அப்படின்னு பண்ணி நாற்பத்தாறு ஆல் அவுட் ஆகி த்ரீ ஜீரோ டெஸ்ட் சீரிஸ் தோத்தோம். கம்பீர் தான் இப்போ கோச்சு. இப்போ யாரோ டெசிஷன், இந்த கேப்டனா பும்ரா டெசிஷனா இவங்க டெசிஷனா I don't know. But never the நீ அவங்க வந்து ஒரே ஸ்பின்னர் வரும்போதே தெரிய வேணாம், பிச்சை பார்த்துன்னு தெரிய வேணாம். அப்போ கில் வந்துட்டார்ப்பா, டூ ஹண்ட்ரட் அடிச்சுடுவார்ப்பா நினச்சிங்களா? கமான், எவ்வளோ பால் எல்லாம் பால் விளையாடி விளையாடி செட் ஆகி அப்புறம் அவுட் ஆகுறீங்கன்னா என்ன அளவுக்கு அவங்க உங்களை வந்து அந்த செட்டப் you. KL ராகுல் ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு வந்தார் திரும்ப ஒரு வாட்டி one down, sometimes drop, sometime number four வந்தார். ஃப்ளிக் பண்ண போனார், ஷார்ட் லெக்கில் ஷார்ட் ஸ்கொயர் லெக்கில் கேட்ச் அவுட். நாலு ரன் தான் எடுக்க முடிஞ்சு பதினாலு பாலில். செட் ஆகிட்டார். சாஃப்ட் டிஸ்மிஸல் தான் சொல்லணும் அதை. அவுட் ஆகிட்டு போயிட்டார் மிச்சல் ஸ்டார்க் பாலில். அண்ட் then Jaiswal பத்து ரன்னு, நான் பர்ஃபெக்ட் அவுட் ஸ்விங் அது போலன் போட்டது. அவர் லெக் சைடில் கிளான்ஸ் பண்ண பாரு, பாலே ஃபிஃப்த் ஸ்டம்பில் தான் பிச் ஆகி ஸ்விங் ஆகி போச்சுன்னா பாருங்களேன். தேர்ட் ஸ்லிப்பில் இவ்வளோக்கு கேட்ச் பிடிச்சார் அந்த சாம் க கான்ஸ்டாஸ்ன்றவர். அவுட் ஆகிட்டார் பத்து ரனில். இவ்வளோக்கு ஜஷ்வால் தான் போன டெஸ்ட் மேட்ச் எயிட்டி எயிட்டி அடிச்சது. மெயின் பிளேயர் ரெண்டு பேருமே அவுட் இந்த சீரீஸை ஸ்கோர் பண்ண கேஎல் ராகுல் ஆகட்டும் ஜஷ்வால் ஆகட்டும். Pitch outside the off stump. Okay, ரெண்டு பேரும் ஆச்சு. நம்ம கில்லு நிற்க வேண்டியதானே, எதுக்கு இவ்வளோ டூ மணி ஃபீல்டர்ஸ் அவர் சுற்றி வச்சது அவர் அவுட் ஆகும்போது பாருங்களேன். ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்க, எத்தனை பிளேயர் நிற்கிறாங்க. அஞ்சாவது நாள் தான் பொதுவாக பார்ப்பீங்க நீங்கள் டெஸ்ட் மேட்ச்சில். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் செஷன்லேயே அப்படி நிற்கிறாங்கன்னா எவ்வளோ ப்ரெஷரில் வந்துருக்கும். இவ்வளோ ஃபாஸ்ட் பாலுக்கு தான் விக்கெட் விழுது. நல் நேதர்லைன் எடுத்த ஒரே விக்கெட் இவர் தான். அதுக்கு முன்னாடி எல்லா ஃபீல்டர் இவர் நைன் நைன் நம்ம பேசிட்டு வர இருந்தார் கில்லு. அடுத்த பால் அவுட். இவ்வளோ ஒரு பால்ல லஞ்ச் டைம் வரப்போகுது. மெல்பர்ன்லேயும் அப்படி தான், லஞ்ச் டைம் அப்போ ஒரு விக்கெட் விழுந்தது. இவங்கேயும் லஞ்ச் டைம் அப்போ ஒரு விக்கெட் விழுந்தது. கில் அவுட் ஆகிட்டு இருபது ரன் அவுட் ஆகிட்டு இரநூத்தி இருபதுல அவுட் ஆகிட்டு போகிற மாதிரி கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சு. லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் தான் சொல்லுவேன். For no reason he came out. எதுக்காக வெளில வந்தார்? அது வெளில வந்து டிஃபென்ஸ் இந்த லேப்டாப் பண்ண போறீங்க, டிஃபென்ஸ் அது அங்கே நின்று டிஃபென்ஸ் பண்ண வேண்டியதானே. There is a crease. எதுக்கு இருக்கு க்ரீஸ்? அதுவும் க்ளோஸ் டு லஞ்ச். இருபது ரன், அப்போ அறுபத்தி நாலு பால் பயந்து பயந்து விளையாண்ட மாதிரி இருந்தது. ஏகப்பட்ட பால் பீட்டன். நம்மளே வெல் லெஃப்ட் விடுறது வேற, நீங்கள் அட்டம் பண்ண போய் பால் பீட் ஆகுறது வேற. இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அறுபத்தி நாலு பால் விளையாடுறதுக்கப்புறம் you threw your wicket to Nathan Lyon அப்படி தான் சொல்லணும். இர்ரெஸ்பான்சிபிள் ஷாட் தான் அது. Test match man, first day, இன்னும் நானூறு ஓவர் இருக்குது இந்த மேட்ச்சுக்கு. ரைட், செட் ஆகி அவுட் ஆகி போகும்போது தான் அது ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்கும். மெயின் பிளேயராக அப்படி விளையாண்டாங்கன்னா என்ன பண்ணுறது? வேறு சாஸ்திரி வேறு சொல்லிட்டு இருந்தார், பா இவ்வளோ பெரிய பிளேயர் கில்லெல்லாம் டெஸ்டிங் உள்ளே உட்கார வச்சிருக்காங்க விளையாட போன இதில் சாஸ்திரி மறந்துட்டா இருப்பார். ஒரு சைனா கண்ட்ரியில் என்ன பர்ஃபார்மன்ஸ் கில் இது. இந்தியாவில் நல்லா ஸ்கோர் பண்ணார், ஐபிஎல்ல பண்ணார். I don't know. Anyway, Jaiswal எப்போதுமே அவரே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? லாட் ஆஃப் டெலிவரிஸ் விளையாடி அவுட் ஆனது இது. அண்ட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணதே பெரிய தப்பு. அண்ட் லெவலுக்கு நேதன் லைன் ஆறு ஓவர் தான் போட்டிருக்காரு, எழுபத்தி ரெண்டு ஓவர் என்ன பாருங்க. ஸ்பின்னர் ட்ராக் அது எப்போதுமே சிட்னியில் ஸ்பின் ஆகும்போது இவங்க வேணும்னு வேணும் இல்லை, அது அவங்க சாய்ஸ். ஃபாஸ்ட் பாலிங் நம்ம இங்கே வரும்போது மண்ணை கொட்டி ஸ்பின்னாக போடல, ஸ்பின் வச்சு தானே விக்கெட் எடுத்துகிட்டு இருந்தோம். அதே மாதிரி அவங்க கிராஸை வச்சு பேஸ் பாலிங் வச்சு விக்கெட் எடுத்தாங்க. போட்ட எழுபத்தி ரெண்டு ஓவரில் ஆறே ஆறு ஓவர் தான் ஸ்பின்னர் போட்டிருக்காரு நேதன் லைன். பாக்கியெல்லாம் ஆஸ் யூஷுவல் போலண்ட். எப்போ ஆஸ் யூஷுவல் இன்ஜுரி ஆனாலும் போல கொடுங்க, பால் ரெண்டு பாலை வாங்கி இன்னைக்கு நாலு விக்கெட்டு, ஸ்டாருக்கு மூணு விக்கெட்டு, பேட் கமின்ஸ் ரெண்டு விக்கெட்டு, ஆல் அவுட் ஆகிட்டாங்க ஒன் எயிட்டி ஃபைவ். அவங்களுக்கு ஒரு விக்கெட் போயிடுச்சு. பார்ப்போம் செகண்ட் டே உஸ்மான் காஜா அவுட் ஆனதே பால் அவ்வளோ லோவாச்சு, பார்த்துருப்பீங்க என்னாச்சுன்னு. ஃபர்ஸ்ட் டே இது ஃப்ளாட்டன் ஆச்சுன்னா அவங்க ஹியூஜ் ஸ்கோர் போயிடுவாங்க. இல்லை இதே மாதிரி பிச்சு பே பண்ணால் இவங்களும் டூ ஹண்ட்ரட் இருக்கிறது கஷ்டம். இதுதான் நான் விராட் கோலிக்கு வருவோம். ரெக்கார்டு கிரியேட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் எப்படி அவுட் ஆகக்கூடாதுன்னா இவரோட கடைசி மூணு வருஷம் மேட்ச் பார்த்துடலாம் இன்னிங்ஸை. திருப்ப அதே மாதிரி outside off stump fifth ஸ்டம்பில் வருது, பால் அண்ட் போலிங் போடுறாரு, caught at third slip, ball kept கொஞ்சம் லோ. இவரோட ஸ்டேச்சருக்கு எண்பது செஞ்சுரி அடிச்சிருங்க, நீங்கள் ஸ்கோர் பண்ணணுமா இல்லையா? அதே out side off stump கம்ஃபர்டபுளாக அதை லீவ் பண்ணியிருக்கான் அந்த பாலை viratkohli. அவர் அறுபத்தொம்போது பால் செட்டாகி அவுட் ஆகிட்டு போகிறாங்க. அறுபத்தொம்போது பால் நீங்கள் விளையாடிடுங்க. போன டெஸ்ட் மேட்ச் ஆனால் ஜெஷ்வால் ரன் அவுட் ஆகிட்டாரு, அந்த ஒரு ஒரு மாதிரி டென்ஷனில் இருப்பீங்க, ஐயோ நம்மளா ரன் அவுட் ஆகிட்டாரு மெயின் பிளேயர்னு. அடுத்த பாலில் ஓவரில் அவுட் ஆனார். இதில் ஒன்றுமே கிடையாது. அப்படி தேர்ட் ஸ்டெப்பில் அவுட் ஆகிட்டு போடுற வெப்ஸ்டர் புதுசாக ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு அவர். அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருந்தார். ஃபைனலி ஒரு ஸ்லோவர் பால், அதே அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் கொஞ்சம் slower delivery, one thirty five ஸ்பீடில் தான் வந்தது, one thirty five point eight போட்டு போட்டு காட்டுறாங்க ஸ்க்ரீனில். Back of length ball, very good delivery. Kohli கொஞ்சம் பேட்டிங் அவுட் சைடு த க்ரீஸில் நின்று தான் அவர் பேட்டிங் பண்ணார் ஹோல் அறுபத்தொம்பது பால். ஏன்னா to tackle the movement, ball early movement இருக்குது, இங்கே எங்கே மூவ்மெண்ட்டுக்கு டேக்கிள் பண்ணுறதுக்கு ஆஸ் அ பக்கா பேட்ஸ்மேன் நின்னார். பட் அகைன் எப்படி அவுட் பண்ணியிருக்கார் போலண்ட் இதே மாதிரி இதே ஒன்று ஸ்லிப்பில் இல்லைன்னா கீப்பர் இப்படி தான் அவுட் ஆனது ரெண்டுமே. என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. ரிஷப் பந்த் எஸ் எடுத்தனே சர்வைவ் ஒரு காட் பிஹைண்டு பத்து ரனில் அவுட் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்தார், எயிட்டி ஒன் ஃபார் ஃபோர், நாற்பது run off ninety eight balls. அவரும் விளையாண்ட விதம் நீங்கள் பார்த்தீங்க. ரோஹித் சர்மா டிராப்பிங், ரோஹித் சர்மா வந்து என்ன அச்சீவ் பண்ணிட்டீங்க, one eighty five all out. ஒரே ஒரு ஆறுதல்னா அவர் மேலே இப்போ பழி போட முடியாது.
யாரோட ஐடியா தெரியல. ஃபர்ஸ்ட் பேட்டிங்னா அவங்கள பேட் பண்ண வச்சு தான் உங்களுக்கும் கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் கீழே அவுட் ஆயிடுவாங்க. இப்போ என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சால் செகண்ட் டே ஃப்ளாட்டன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பிச்சை ஃப்ளாட் ஆயிடுச்சுன்னா அவங்க த்ரீ ஃபிஃப்டி அடிச்சிடுவாங்க மினிமம். ஆனால் இதே மாதிரி பிச்சு பிஹேவ் பண்ணுச்சுன்னா இவங்களும் டூ ஹண்ட்ரட் எடுக்கிறது கஷ்டப்படுவாங்க. அது இப்போ நான் சொல்கிறேன். நாளைக்கு அந்த பிச்சு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஆஸ்திரேலியன் தெரியும், அவங்க ஹோம் பிச்சு, அவங்க சொல்கிறபடி தான் அந்த பிச்சு ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சரியான டெசிஷன் எடுக்காமல் பேட்டிங் பண்ணி அவுட் ஆனால் நம்ம தப்பு. நாளைக்கு மட்டும் பிச்சு ஃப்ளாட் ஆச்சு, எக்ஸ்பெக்ட் பிக் ஸ்கோர் இல்லையா? இதே மாதிரி வே பண்ணால் Bumrah will clean them up. சிராஜும் கொஞ்சம் விக்கெட் எடுப்பார். ஸ்பின்னர் இவ்வளோ பேட்டிங்கில் பாருங்கள், மூணு ஆல்ரவுண்டர். நிதிஷ் ரெட்டி அவர் டக்கில் அவுட் ஆயிட்டார், ஹண்ட்ரட் அடிச்சார், ஃபிஃப்டி அடிச்சார். அவர் என்ன ஆச்சுன்னு தெரில, அவுட்டு. ரைட்டு. ஜடேஜா மட்டும் இருபத்தாறு, இவ்வளோ பொறுமையாக விளையாடிட்டு இருந்தார். Eventually got out. Rishabh Pant நாற்பது அண்ட் வாஷிங்டன் சுந்தர் நாலு. இந்த மூணு ஆல்ரவுண்டர் போலிங்ல நேற்று ஒரு ஃபிகர் போட்டிருந்தேன். இந்த மூணு பேர் சேர்ந்து பத்து விக்கெட் தான் எடுத்திருக்காங்க நாலு டெஸ்ட் மேட்ச்சில். யார்? வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா. இவங்களோட மெயின் வேலையே போலிங் போடுறது. அண்ட் நிதிஷ் ரெட்டி ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் எடுத்துருக்கீங்க, அதனால தான் நம்பர் செவனோ இல்லை வராரு. ஸோ நம்பர் நைன் வரைக்கும் நாங்கள் பேட்டிங் வச்சிருக்கோம்னு பெருமையாக சொல்லிட்டு one eighty five all out ஆகிட்டு வந்து நிற்கிறோம். இப்போ டூ மெனி சாஃப்ட் டிஸ்மிசல்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இல்லை என்ன ப்ரெஷரா? ஸோ எல்லாமே நாளைக்கு டிசைட் ஆகும். செகண்ட் டே மட்டும் ஃப்ளாட் ஆச்சுன்னா நாளைக்கு டெசிஷன் தெரிஞ்சிடும், ஏன்னா எந்த பக்கம் மேட்ச் போகுதுன்னு. ஏன்னா நூறு நூற்றம்பது ரன் லீட் எடுத்தாலே போதும் இவங்களுக்கு. இன்னும் எவ்வளோ நாலு நாள் வேறு பாக்கி இருக்குது. காஜா அவுட் பண்ணிட்டு பும்ரா போய் அவரும் கூட குதிக்கிறாரு. யார்கிட்ட? நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிற கேண்டசிஸ்டா அந்த ஓப்பனர்கிட்ட. விக்கெட் வந்து அந்த எண்டில் அங்கே போய் செலிப்ரேட் பண்ணி இங்கே திட்டுப்பாரு. அந்த அளவுக்கு ப்ரெஷரில் வந்துட்டாங்க எல்லாம். நீங்கள் சீனியர் பிளேயர், ரெண்டாவது டெஸ்ட் விளையாடுறாப்புல அந்த பத்தொம்பது வயசு பையன், அவங்ககிட்ட போய் அப்படி என்ன நீங்களெல்லாம் பேட்டிங்கில் அச்சீவ் பண்ணிட்டீங்க, one eighty five all out ஆகிட்டு இந்த குதியா விக்கெட் எடுத்துட்டுன்னு. பால் வேறு கெப்ட் லோ. கோலி லாஸ்ட் முப்பத்தாறு டெஸ்ட்டில் நாலே இந்த நாலு வருஷத்தில் முப்பத்தாறு டெஸ்ட்டில் ஒன்லி மூணே மூணு ஹண்ட்ரட், அதில் ஒரு ஹண்ட்ரட் இப்போ அந்த பத்தில் அடிச்சது. அவரும் அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருக்கார். அஸ்வின் நடுவில் போயிட்டார். இப்போ ரோஹித் இனிமேல் I don't think Rohit will, இன்னும் வரல அனௌன்ஸ்மெண்ட் ரிட்டையர்டுன்னு. இந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மைண்ட் செட்டில் இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இருக்குது, அது யார் கேப்டன் பண்ண போகிறா? இதே ரோஹித் சர்மா இதே இது பண்ண போகிறாங்களா? ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்சு தெரியல, பாப்பா என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். இதை பற்றி நான் நினைக்கிறேன். இந்த ரோஹித் சர்மா பற்றி தனியாக வீடியோ போட்டுங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.